கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி, அது ஒரு தனியார் கல்லூரி. அந்த தனியார் கல்லூரியில் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்கின்ற தலைப்பில் கருத்தரங்கம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்ற பெயரில் கருத்தரங்கம். அதுக்கு கீழே வச்சிருக்கிற சப்டைட்டில் தான் இன்னும் அதிர்ச்சி. The flow of the flow of faith and civilization. சிந்து சமவெளியில் எங்கிருந்து வந்தது ஃபெய்த்? கீழடியில் எங்கிருந்து வந்தது ஃபெய்த்? ஃபெய்த் என்பதை பேசுவதற்கான அடிச்சுவடே இல்லாத இடமாக கீழடி இருக்கிறதே, அங்க வந்து ஃபெய்த் ஃப்ளோயிங், நம்பிக்கையின் வீச்சு எப்படி இருக்கிறது என்று ஆய்வு செய்ய தொடங்குகிறான். அடுத்து நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்ட்ல சொல்லிடுவாங்க, கீழடியில கண்டுபிடிக்கப்பட்டது சமஸ்கிருத எழுத்து. ஏற்கனவே சொல்லிட்டாங்க. எனக்கு ஏன் இல்லை, எனக்கு என்ன புரியலன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் பரிசு தொகை அறிவிச்சிட்டாரு. என்னன்னு, சிந்து சமவெளியில கண்டுபிடிக்கப்பட்ட எழுத்துக்களை யாரெல்லாம் டெசிப் யாரெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு விளக்கி சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து பரிசு தொகை அறிவிச்சிட்டாங்க. நிர்மலா சீதாராமன் ஏற்கனவே வருத்தத்துல இருக்கிறாங்க. எதனால? போன எலெக்ஷன்ல கேள்வி வேற கேட்டாங்க, நீங்க ஏங்க கண்டெஸ்ட் பண்ணல மயிலாப்பூர்லன்னு. என்கிட்ட காசு இல்லைன்னாங்க. இப்ப உங்களுக்கு தேவை காசு, கரெக்டா? தமிழ்நாடு முதலமைச்சர் காசு கொடுக்குறேன்னு சொல்றாரு. எதுக்கு? சிந்து சமவெளியில் எழுதுனதை கண்டுபிடிச்சு சொல்லிட்டா. அவங்க பார்லிமெண்ட்ல சொல்றாங்க சிந்து சமவெளியில் எழுதி இருக்கிறது பூரா சமஸ்கிருதம் அப்படின்னு வார்த்தையை வேற வாசிக்கிறாங்க. இன்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு. அவ்வளவு உண்மையா இருந்தா தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து காசை வாங்கிட்டு போய் அடுத்த எலெக்ஷன்ல மயிலாப்பூர்ல போட்டிடுங்க, வாங்க மேடம் வெரிஃபை பண்ணுவோம். பாலகிருஷ்ணன் சார் இருக்கிறாரு, ரோஜா முத்தையா நூலகம் இருக்குது, தமிழ்நாட்டுல தனியா இதுக்கான துறைகள் இயங்கி கொண்டிருக்குது, அவங்கள்ட்ட கொடுங்க, பரிசு தொகையை வெல்லுங்கள். ஏன் உங்களுக்கு தயக்கம்? பார்லிமெண்டில் சொன்னதை சொந்த ஊர் தமிழ்நாட்டில் சொல்லுவதற்கு உங்களை எது தடுக்கிறது என்றால் கருப்பு சட்டை தான் தடுக்கிறது. சொன்னா கருப்பு சட்டைக்காரன் நம்மளை கண்டென்ட் ஆக்கிடுவான்னு தெரியுது இல்ல, அப்புறம் என்ன பார்லிமெண்ட்ல மட்டும் போய் இப்படி வாய் புசாம பேசுறீங்க? ரொம்ப தப்பு மேடம், ரொம்ப தப்பு, சரி ராங் மேடம்.